விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நட்சத்திர பலன் முறைப்படி சாஸ்திரப்படி சொல்லப்பட்ட விதிப்படி தயாரிக்கப்பட்டது. இது உங்களுக்கு சரியாக இருக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். இதை பற்றிய உங்கள் கருத்தை எனக்கு தெரிவியுங்கள். நன்றாக இருக்கிறது என்று நீங்கள் கருதும் பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை ஒன்பதரை மணி வரை பூசம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வீடு, வாகனம், ஆபரணம், தாய் வழி சொந்தங்கள் இவைகள் மூலமாக சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது சுய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள அதற்கு கூட சிறிது கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். உதாரணம், பைப்பை திறந்தால் தண்ணி இல்லை. இது போன்ற அசௌகரியங்கள் ஏற்படும் நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். உங்களது புலமை அரங்கேறும் நல்ல நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா ஒரு முயற்சியை தேவையான ஒரு முயற்சி என்று நீங்கள் நினைத்து கொண்டு செயல்புரியும் நாள் இந்த நாள். கவனம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பணவரவு நன்றாக இருக்கிறது. பேச்சு சாமர்த்தியத்தின் மூலமாக ஒரு சில தத்துவங்களை, ஒரு சில உண்மைகளை சொல்ல வேண்டியவர்களுக்கு நீங்கள் சொல்லும் நாள் இந்த நாள்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அளவறிந்து அவையறிந்து பேச வேண்டும் இன்று. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் திறமையை காட்டி உயர்ந்த ஒரு இடத்தை நீங்கள் பிடித்து கொள்ளும் நாள் இந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று குழப்பம் தரும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கவனம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் செலவீனங்களை இன்று நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் செய்யும் செலவுகள் தேவையற்ற செலவாக மாற வாய்ப்பு உண்டு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு ஏற்படும். எந்த செலவு மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறதோ அது சுப செலவு. அந்த சுப செலவு இன்று உங்களுக்கு ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதிர்பார்த்த லாபம் உண்டு. பெரிய இடத்திலிருந்து ஒரு பெரிய உதவியும் வரும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் வருவதாக காட்டவில்லை. நெடுநேரமாகியும் காத்திருந்து காத்திருந்து கடைசியில் லாப குறைவை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்று சொல்லுகிறது. வேண்டியதை செய்து கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தொழில் ஸ்தானத்தில் ஒரு முன்னேற்றம் இன்று உண்டு.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் அந்த வேலையில் முழு கவனத்தை இன்று நீங்கள் செலுத்த வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். லட்சத்தில் ஒருவனாக இன்றைய தினம் ஒரு அதிர்ஷ்டத்தை அனுபவிப்பீர்கள். இது நடக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காத்திருந்து காத்திருந்து கண்தான் பூத்து போனது. நியாயமாக உங்களுக்கு சேர வேண்டியது வர வேண்டியது இன்னும் கைக்கு வரவில்லை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வருகின்றன. கூடுதல் கவனம் தேவை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு புது எண்ணம் உருவாகும். அந்த எண்ணப்படி வேலை செய்து உங்கள் விருப்பம் ஒன்றை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். நல்ல நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நான் இருக்கிறேன் கவலைப்படாதே, உதவி செய்கிறேன் என்றவர் உங்களுக்கு உதவிட முடியாத ஒரு சூழ்நிலையை அனுபவிப்பார் என்று. எனவே மாற்று வழியை ஏற்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு சுப காரியம், மங்கள காரியம் இன்று உங்களால் நடத்தப்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பிரச்சனைகளில் ஈடுபட்டு சிற்சில நஷ்டங்களை துன்பங்களை அனுபவிக்க இருப்பதாக காட்டுகிறது. கவனம் தேவை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பகையை வெல்லும் நாள் இந்த நாள். பகைவர்களை கூட உறவுகளாக நீங்கள் மாற்றும் முயற்சி வெற்றியை காணும் நல்ல நாள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சேர வேண்டியது இன்னும் வரவில்லை, வெகு நேரம் காக்க வைக்கிறது, கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு வேலையை செய்தீர்கள், கண்ணும் கருத்துமாகத்தான் செய்தீர்கள். அப்படி செய்த அந்த வேலை மிக பெரும் பலனை கொடுத்தமையால் உங்கள் புகழ் கூடும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.